அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்கு குரு பயிற்சியானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி நல்ல தகவல் நிறையா வந்து சேரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி கடகராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இந்த ஒன்றரை ஆண்டு காலங்கள் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்ட்டு உங்களுக்கு மட்டும் தான் தெரியும், கடகராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த அளவு படாத கஷ்டத்தை பட்டிருப்பாங்க. அந்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு விமோச்சனமாக விடிவு காலமாக இருக்கக்கூடியது இந்த குரு பயிற்சி. இந்த ஒரு ஆண்டு, இந்த மே மாதத்துலேருந்து அந்த மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. பண பிரச்சனை இல்லைனாலே வாழ்க்கையில் பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். நீங்கள் எந்த அளவு கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. உங்கள் தொழிலில் எவ்வளோ நஷ்டம் ஏற்பட்டிருந்தாலும் அந்த நஷ்டத்தை ஈடுகட்டக்கூடிய லாபமாக ஆக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருந்து திடீர்னு அந்த தொழிலை விட்டுருந்தீங்க அப்படின்னா அந்த தொழிலை திரும்ப ஆரம்பிங்க, அது உங்களுக்கு நல்ல ஒரு கை கொடுக்கும். அதே மாதிரியே நஷ்டத்தில் தொழில் போகுதுன்னு நினச்சிருந்தாலுமே உங்களுக்கு அந்த நஷ்டம் இதுக்கப்புறம் இருக்காது. போட்டி பொறாமையின்றி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு வேலை நடக்கும். அதே மாதிரியே நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையில் உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இந்த ஆண்டு நிறைய அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு கஷ்டத்தை நான் பட்டதே இல்லை அப்படின்ற கஷ்டம் வரைக்கும் பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பரிபூர்ண நிவர்த்தியாக இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பயிற்சி அமைந்திருக்கு. வீட்லேயுமே சந்தோஷம் பொங்கும், வீட்டில் புத்திர பாக்கியம் ஏற்படும். கட்டாயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருப்பீங்க. நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த நட்பு வட்டாரத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். அந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நட்பு வட்டாரம் எவ்வளோ பெருசாகுதோ அந்த அளவுக்கு நல்ல நண்பர்களையும் தீய நண்பர்களையும் பார்த்து பழகி யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குரு பயிற்சி யாராலையுமே உங்களை அசைக்கவே முடியாது. அந்த அளவு ஒரு லாபமாக இருக்கக்கூடிய பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால லாபம் தான் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி. எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தாலும் எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் அது லாபத்தில் தான் போய் முடியும். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு திருவாசகம் தேவாரம் ஆகக்கூடிய புத்தகத்தை வாங்கி பசங்களுக்கு பெரியவர்களுக்கு பாராயணம் பண்ணுறதுக்கு கொடுங்க. அவங்க எந்த அளவு அந்த புத்தகத்தை படிக்கிறாங்களோ அந்த அளவு உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் மென்மேலும் வளர்ச்சியானதும் புகழானதும் ஓங்கும். உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று அன்னதானம் செய்யுங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.